வந்து நாளைய தினம் மிகவும் கோலாகலமாக ரொம்ப வந்து ஆர்வமாக இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் அனைவரும் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஐநூறு ஆண்டு காலம் வந்து போராட்டத்துக்கு அப்புறம் நாளைக்கு தான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய திருவிழா மாதிரி எல்லாரும் கொண்டாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா ராமர் கோயிலோட கும்பாபிஷேகம் அயோத்தியில நடக்குது. ஸோ எல்லாருமே அங்கே போக முடியுமானா போக முடியாது. அதனால அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருக்க கோயில்களில் வந்துட்டு அன்னதானம், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ராமர் கோயிலில் நடக்கிற கும்பாபிஷேகம் வந்து லைவ் இது பண்றது, விளக்கு பூஜை, அந்த மாதிரி ஒவ்வொரு கோயில்ல ஒவ்வொரு சிறப்பு வழிபாடு வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து எல்லாம் வந்து பண்ணிட்டு வராங்க. இந்த டைம்ல வந்துட்டு திமுக அரசு மதசார்பற்ற அரசுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, எந்த கோயில்களையும் ராமர் படத்தை வச்சுட்டு ஆஹ் அன்னதானமோ இல்லை வந்து எந்த ஒரு சிறப்பு வழிபாடோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து எல்லா மக்களுக்கும் வந்துட்டு ரொம்ப வந்து அதிருப்தியா இருக்கு. எல்லாரும் வன்மையா வந்து இதை கண்டிக்கிறோம். ஏன்னா அவங்கவுங்களோட விஷ் அது. இப்போ நான் வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அது என்னோட தனிப்பட்ட ஒரு இது. இதை வந்து அரசியல் ஆக்குறது அப்படிங்கிறது வன்மையாக கண்டிக்கிறோம்.